Siragadika Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சிந்தாமணி ரொம்பவே கோவத்தில், பயங்கர கோவத்தில் வந்து அவங்க ஆளுங்க கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இவ வந்து ரொம்பவே வந்து டேஞ்சராக இருக்காடா, இவளை நம்ம சும்மாவே விடக்கூடாது, இவ வந்து நம்மளுடைய எல்லா பிஸ்னஸையும் தட்டி பறிச்சிடுவானெல்லாம் சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணலாம், அவளுக்கு பூ கட்ட கையே இருக்கக்கூடாது, கையை ஒட்டு மொத்தமாக எடுத்துடணும். அம்மா நிஜமாக தான் சொல்கிறீங்களா? ஆமாடா, அவளுக்கு வந்து எவ்வளோ தைரியம் இருந்தால் என்கிட்ட வந்து மோதிருப்பா, அவளுக்கு நான் யாரு எப்படிப்பட்டவன்றது தெரியல போல, அதனால தான் என்கிட்ட வந்து அவ மோதுறா, இந்த சிந்தாமணி யாருன்றது தெரிய வேணாமான்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஆமா தெரியணும், அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணியே ஆகணும், நீ கவலைப்படாம இரு, என்ன பண்ணணும்னு தோணுதோ அதை நான் பண்றேன் நல்லா சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே அங்க முத்து வராங்க. முத்து வந்து என்ன நினைச்சிட்டு இருக்கா, என் பொண்டாட்டி ஒரே ஒரு வார்த்தை ஊன்னு சொன்னா அடுத்த நிமிஷம் உன்னை உண்டில நாக்கிடுவேன், ஆனா என் பொண்டாட்டி அப்படி பண்றவ கிடையாது, அவ ரொம்ப ரொம்பவே நல்லவ, அதனாலதான் போனா போகட்டும்னு சொல்லிட்டு விட்டு வச்சிருக்கா. என் பொண்டாட்டி உன்னுடைய தொழிலுக்கு போட்டி எல்லாம் கிடையாது, யாரு நியாயமா இருக்காங்களோ அவங்க அதில் வின் பண்றாங்க, அவ்வளோதான் நல்லா சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இப்ப கேட்டாவது வந்து இப்பவாது மனசு மாறுவாங்களாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.